யார் இருக்கு? ஆனா பெண்ணா?
அது
ஆணு. பேர் என்ன?
மாரிமுத்து.
மாரிமுத்து. எப்படி செத்த?
உடம்பு சரியில்லாம உடம்பு சரியில்லாம
உடம்பு சரியில்லாம செத்த. பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அது அக்கா பிள்ளை. அக்கா பிள்ளை.
அக்கா புள்ளையா? அதனால அந்த பிள்ளைகிட்ட வந்தியா? வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் செத்துலேருந்து வந்துட்டேன்.
செத்த எத்தனை வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆச்சு. இந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
கை கால் வலி, வேலை செய்ய விடுறதில்ல.
சரி
அவங்க வீட்டுக்காரர் கூட பேச விடுறதில்ல.
சரி, உன் பேர் என்னப்பா? கேட்க மாட்டேங்கிறேன். உன் பேர் என்ன? டேய் மாரிமுத்து.
மாரிமுத்து.
இது அடுத்த பொண்டாட்டி. உக்கா மங்கிற அப்புறம் அடுத்த பொண்டாட்டி மேல வரலாமா?
ம் ம் வரக்கூடாது
வரக்கூடாதுல. உனக்கு பொண்டாட்டி இருக்கா? உனக்கு பிள்ளையா இருக்கா?
இருக்குது. ம்
நீ ஏன் உன் புள்ள பொண்டாட்டி பார்க்காம இந்த புள்ள மேல வந்த?
அவங்க என்னை கட்டி வச்சிருக்காங்க.
யார் கட்டி வச்சது?
என் பொண்டாட்டி கட்டி வச்சிருக்கு.
உன் பொண்டாட்டி கட்டி வச்சு அந்த பொண்டாட்டி மேல போக முடியல.
வீடியோ எடுக்காதீங்க.
அதனால
எதுக்கு எடுக்கிறீங்க?
அதனால இங்க அக்கா பொண்ணு மேல வந்திருக்கீங்க.
ம் ம்
சரியா? சரி, வந்தது சரி, இவ்வளவு நாள் விருந்தாடி இருந்தது சரி, இந்த புள்ளைய விட்டு போயிடணும்.
ம் ம் ம்
ஆனா போயிட்டு திரும்ப வரக்கூடாது. உனக்கு தெரியும்ல? சரி, என்ன வேணும் உனக்கு?
எனக்கு கறி சாப்பாடு வேணும்.
ஓ, கறி சாப்பாடு ரொம்ப பிடிக்குமோ? இதுக்கு முன்னாடி உனக்கு யார் கறி சாப்பாடு கொடுத்தா?
நான் எங்கள் அக்கா சமைச்சா என்னை கூப்பிடும்.
ஓ, அக்கா சமைச்சா உன்னை கூப்பிடணும் பாசமா தம்பிக்கிற வாசல. இப்ப அக்கா மாட்ட சாப்பிட்டு போற அந்த உடம்புல இருந்து. நீ கறி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
நான் சொல்ல ரொம்ப நாளாக ஆச்சு.
அதனால இப்ப சாப்பிட்டு நீ கிளம்புறிய. இப்படி உட்காரு.
ஆ
கொண்டா கறி சாப்பாடு. கறி சாப்பாடு பாட்டில் தண்ணி உண்டு அடக்கணும். படப்படன்னு சாப்பிடு. தண்ணி வச்சு கீழே போடக்கூடாது, சரியா? நல்லா முடிய விளக்கி விட்டுட்டு நல்லா ஒரு கட்டு கட்டு. தண்ணி இன்னொரு எம்டி பாட்டில் பிடிச்சிதான் கை கழுவணும்ல. போதுமா? சந்தோஷமா? எந்திரி. இது அப்படியே தூக்கி வைக்க கொண்டு வந்து கீழே விட்டாங்க. எந்திரி, நீ எந்திரி. கீழே குட்டா மாட்டி எப்படி தூக்கி வாங்க. எந்திரிங்க. தெம்பு இல்லை, அப்படியே தூக்கி கொண்டு வாங்க. இதே எடுத்துட்டு வாங்க. வா அப்படியே.
கறி வேகலை.
அப்படி குடிகாரன் எப்படி இருக்கும்? எப்படி ஜிங்குச்சா ஜிங்குச்சான் எப்படி நடந்து வா. இப்படிதான் நடப்பியா? எத்தி எத்தி நடக்கிறிய, ஓவர் போதையா இருப்பியோ? சரி பரவாயில்ல இருக்கட்டும், சந்தோஷமா. இதோட நீ நேரம் எங்கே போனோம்?
நான் எங்கே இருக்கேனோ அங்கே போய்க்கிறேன்.
எங்கே இருக்க நீ?
சுடுகாடில் இருக்கேன்.
எந்த சுடுகாடு உனக்கு?
கல்ல
கல்லலா? உன்னை எரிச்சாலா போச்சாளா?
புதைச்சிட்டாங்க.
போச்சுட்டாங்க. திரும்ப இந்த புள்ள மேல வந்தா என்ன நடக்கும் தெரியுமில?
வரமாட்டேன்.
வரமாட்டேன்ல. சத்தியம் மட்டும் போ. சமயத்து ஆத்தாமல சத்தியமா? சமயபுரம் ஆத்தாமல சத்தியமா?
சமயபுரம் ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பா மேலே சத்தியமா, பாலடி கருப்பா மேலே சத்தியமா, கோமடி கருப்பா சத்தியமா, கூப்பிட்ற தெய்வங்கள் மேலே சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடு.
பாலடி கற்பமல சத்தியமா? பாலடி கற்பமல சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வங்கள சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வங்கள் மேல சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
திரும்ப முக்காலி சத்தியம் போயிட,
இங்க அமுக்கணும் சொல்லடி.
முக்காலி சத்தியம் போயிட.
எந்திரி, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடுத்து பாத்துருமாடா.
நான் பார்த்துறேன்.
உன் பங்காளிட்ட பேசாம விட்டாச்சுடா, ஏமாந்து தொலைஞ்சிட்டா. அடுத்த ஆள் வா, வா அப்படி அடி வா, நல்லா ஆங்காரமா அப்படி வா, மனம் பண்ணல வா, பட்டுன அடி வா, அப்படியா அடி வா, அடி வா.
ம் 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 பெண்ணு காவியா.
ஆய் ஆனா பெண்ணா? பெண்ணு பேர் என்னம்மா? என்னது?
காவியா.
ஏ காவியா சிரிக்கிறா. உன் குழந்தை இல்லடா, உன் குழந்தை நிற்கிறான் பாரு.
காவியாவா காவியாவா
அவன் என்ன நினைக்கிறான்? வாடா, அவன் குழந்தை இல்லையா? அப்ப யார் அவன்?
எனக்கு தெரியல.
அவன் எவனு தெரியல. போடா பிக்காளி பையன் சொல்லு. போடா பிக்காளி பையன் போடா.
ஏன் பேசக்கூடாது,
ஒண்ணு மட்டும் போடா. கிட்ட இங்க பாக்க, இங்க என்ன பார்வை நினைக்கிற? இங்க என்ன பாக்குற?
இங்க என்ன பாரு,
இங்க என்ன பார்வை? இங்க வாடா. இதா ஜாக்குன்னு வாடா. இங்க வாடா, இங்க வாடா, இப்படி பக்கத்துல வாடா, இங்க வாடா, வாடா, கூப்பிடுது வாடா, அவனை கூப்பிடு வாடான்னு.
இங்கே தான் அங்கே போகக்கூடாது, இங்கே வரணும்.
சொல்லக்கூடாது.
டேய் கொழுந்தா, அப்புறம் என்ன மச்சான் பங்காளி, அப்ப என்ன சொன்ன?
தப்பு. அண்ணன்
அண்ணே
என்ன எப்படி ஆகி போச்சு? உன் தொங்கோச்சியடா, எங்கே பிறந்தியா?
ஆமாம், தங்கச்சி நீங்கள்
அப்படி
அண்ணன் நான் தங்கச்சி.
எங்கிட்ட பிறந்த
ரெண்டு பேரும் பாசமா பேசிக்கடா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடா வா.
அதெல்லாம் பேசுகிறாங்களே,
ஓ ஓ தங்கச்சிக்கு பேசுறா, காவியான்னு பேசுறா. காவியா நல்லா இருக்கியா?
அதெல்லாம் சந்தோஷமாக பேசுகிறாங்க,
ம்
அட காவியா நல்லா இருக்கியா?
நல்லா பேசுகிறாங்க, நல்லா இருக்காங்க. அதெல்லாம்
நீ முடிவு பண்ணக்கூடாது.
அதெல்லாம் நல்லா சந்தோஷம்.
நான் தான் முடிவு பண்ணணும். அது லூஸ்.
ஆ ஏ லூஸ் பத்தியா?
ஏன் லூசுன்றுச்சு?
போடா லூஸ் பையல சொல்லு.
அண்ணன் திட்ட
அண்ணனை எப்படி திட்டுறது?
திட்டக்கூடாது.
அண்ணனை விட்டு ஏன் செத்த நீ? ஏயா காவியா, அண்ணனை விட்டு ஏன் செத்த
ஒரு கஷ்டம்.
சொல்லு.
ம் நான் வேலைக்கு போனேன்னா டீ குடிக்கிறக்காண்டி ரோடை கிராஸ் பண்ணேன்.
சரி, டீ குடிக்கிறதுக்காண்டி எந்த ஊர்ல?
திருப்பூரில்
திருப்பூர்ல. சரி,
பஸ்ஸுக்காரன் என்னை இடிச்சிட்டான்.
இடிச்சிட்டானா? அங்கனே செத்துட்டியா?
ம்
ஒன்று எரிச்சாளா போச்சாங்களா?
என்னை இடிச்சிட்டாங்க திருப்பூர்.
உனக்கு சொந்த ஊர் திருப்பூரா? எந்த ஊர் காவியா? திருப்பூர் தான். எந்த ஏரியா?
ம் சாஸ்திரி நகர்.
சாஸ்திரி நகர். சரி சரி சரி. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன்
இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. இன்னும் மாப்பிள்ளை பார்க்கல.
இருபத்தி ரெண்டு மாப்பிள்ளை பார்க்கல? நீனு மாப்பிள்ளை பார்க்கலையா?
அதுக்குள்ள நான் அதுக்குள்ள செத்துட்டேன்.
அண்ணங்காரன் நல்லா வளர்த்துருக்க. டேய் இங்க வாடா, பிள்ளை நல்லா வளர்த்துருக்கா அண்ணங்காரன்.
ஆ பொறுப்பே இல்லை.
ஆ ஒரு பொறுப்பே இல்லை.
பொறுப்பு
கேளு அவனை, என்னடா கேளு.
ம் பொறுப்பே இல்லை.
ஏன் போடா, பொறுப்பே இல்லாமல் இருக்க?
ம்
பொறுப்பா இருக்கு, பொறுப்பு இல்லை.
நான் தான் பொறுப்பு இல்லை.
சரி ரைட்டு, நடந்தா நடந்து வச்சுமா. இந்த பிள்ளைக்கு உனக்கு நம்ம சம்பந்தம் காவியா?
மூன்றரை கரெக்டாக மூன்றரை இருக்கும்.
மூன்றரை இருக்கும்.
அந்த பிள்ளை கூட யாரும் டீ குடிக்க வரல.
எத் ஓஹோஹோ, சாயந்தரம் மூன்றரைக்கு.
ம் அந்த பிள்ளை ஒரு காலம் வந்துச்சு.
சரி, டீ குடிக்க அது குத்தமா?
ஆ ஆ பூ வச்சுட்டு வந்துச்சு,
சரி, பூவு அதுவும் குத்தமா?
பொட்டு வச்சுட்டு வந்துச்சு.
அதுவும் குத்தமா? சரி,
அதனால் பிடிச்சிருச்சு.
பிடிச்சிட்டியா? நீ பிடிச்சி என்னவா பண்ண? பிடிச்சி எத்தனை வருஷம் ஆச்சுமா?
அந்த பிள்ளை வேலை செய்ய விடல, கை கால் வலி.
சரி சரி.
நான் ஒல்லியாக தான் இருந்தேன்.
ஆ
அதனால் அந்த பிள்ளைக்கு நல்லா சாப்பிடுவா.
ஆ அதே மாதிரி ஓ மாதிரி ஒல்லியா இருக்கணும்னு நீ பண்ணியிருக்க.
ஆனால் உடம்பு வர விட மாட்டேன்.
இதில் ஓ வேலை தானே காவியா?
ம்
நல்ல புள்ளடா அப்பாடி. சரி ரைட், நடந்து அவ்வளவு எவ்வளோ பெரிய மனசு உன் தங்கச்சிக்கு,
எவ்வளோ பெரிய மனசு.
ம்
அப்படித்தானே? தங்கச்சி அவ்வளோ பெரிய மனசு காவியாவுக்கு.
நல்ல மனசுதான்.
சரி, நடந்து நடந்து வச்சு இந்த புள்ள பாவம் இன்னொருத்த முண்டாட்டி இல்லை, அது வாழட்டும்.
ஆமாம் ஆமாம்
நம்ம அடுத்த ஆளை பார்ப்போம். சரியா? நம்ம
போயிடணும்.
நானும் வந்துடணுமா?
ஆ நான் போயிடுவேன்.
அப்படி சொல்லணும். நம்ம நான் போய் அடுத்த ஆளை பார்க்குறேன்னு சொல்லு.
நான் யாரையும் பார்க்க மாட்டேன்.
சரி, உன் இடம் எந்த இடம்?
நான் ஏன் இடத்துக்கே போயிடுவேன். என்னை எரிச்சாங்கல்ல, அங்கேயே போயிடுவேன்.
ஆ எங்கே எரிச்சா? திருப்பூர்ல நான் நாற்பத்தஞ்சு சுடுகாடு இருக்கு திருப்பூர்ல. எந்த சுடுகாட்டில் எரிச்சாங்க?
ஓ மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
மறந்துட்டேன். சரி ரைட்டு.
சாரி.
மறந்தா எப்படி போவோம் சுடுகாட்டுக்கு?
யாராவது என்ன கூட்டிகிட்டு போய்
யாராச்சும் கூட்டி ஒரு துணைக்கு நிறையா இருக்காங்க. சரி, என்னம்மா வேணும் உனக்கு இப்போ?
எனக்கு பூ பொட்டு கொடுத்தா நான் அந்த பிள்ளைய விட்டு போயிடுவேன்.
ஆ ஆ போய் திரும்ப வந்தா என்ன பண்ணுறது?
திரும்ப வர மாட்டேன்.
வர மாட்டேன்.
வாக்கு முக்கியம்.
ஆ வாக்கு முக்கியம், சொல்லு முக்கியம் காவியாவுக்கு.
ஆ வா வா ஆ வாக்கு.
உன்ன மாதிரி பிக்காளி பையன் கிடையாது.
ஆ ம்
போடா, ஏ இங்க போடா,
போனா போயிடுறது, இங்கே வரணும்.
மட்டும் போனா போயிடுறது, போனா போயிடுறது.
ஐயோ அடிக்கக்கூடாது அண்ணன்.
பத்தியாடா உனக்கு சப்போர்ட் பத்தியா?
இங்கே வந்து
ஆ அண்ணன் பக்கத்துல கட்டி அடைச்சிக்க.
எனக்கு பூ கொண்டு வாங்க.
பூவை கொண்டு வாங்க, பூவை கொண்டு வாங்க. நீ என்ன அப்படி இருக்கிய? அண்ணன் தம்பி வேறு. நீங்க உன் மச்சான் மத்தியா இல்லைன்னா உன் மச்சான் மத்தியா நாங்கள் செய்யணும்னா வந்தாங்க.
அவர் பொறுப்பே இல்லை.
பொறுப்பு இல்லை.
ஆ மச்சான்
யாருக்கு பொறுப்பு இல்லை? மச்சான். ஓஹோ ஹோ போச்சுடா.
மச்சான் இல்லை, நான் அண்ணன்.
அண்ணன் இவர் மச்சான்.
அவர் மச்சான்.
ஆமா, ஓ மச்சான்டா. யார் மச்சான்? ஓ மச்சான்டா. அதான் பொறுப்பே இல்லையா? இந்தாங்க பூவு.
பாய்
நான் வைக்க மாட்டேன், வச்சு விடாம.
அப் யார் வச்சு விடுறது?
நான்
யாரு? நானா?
நான் வச்சுக்கிறேன்.
சரி, அதானே பார்த்தேன். வச்சு விடு, எனக்கு பயமா போச்சு. ஆமா, கிளிப்பு கிளிப்பு எங்க கிளிப்பு?
கிளிப்பு
பூ எப்படி வைக்கிறது பொம்பளை?
பூ வைக்கிற கிளிப்பு
கொண்டா கிளிப்பு. கிளிப்பு இல்லாம எப்படி வைக்கிறது?
கொஞ்சம் கூட அறிவே இல்லை.
அறிவு யாருக்கு அறிவு இல்லை?
எல்லாருக்கும் தான்.
எல்லாருக்குமே எனக்கு சேர்த்தான்.
ஆ
அப்புறம் யாருக்கு? அண்ணனுக்கு அறிவு இல்லை, மச்சானுக்கு அறிவு இல்லை. எப்படி கொண்டாடி கிளிப்பு கொடுன்னு
அண்ணன் கிளிப்பை கொடுங்க.
கிளிப்பு வருது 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 வருது
கிளிப்பை கொண்டாடும் ஏன் இங்க வந்தா?
கிளிப்பு கொண்டு வராம எதுக்குடா வந்த மானம் கட்டவன?
வருது இங்கே வார ஒரு ஒரு கட்டி
இந்த அந்த நல்லா வையா, புது கிளிப்பு தான்,
புது கிளிப்பு.
புதுசா
புதுசு புதுசு வை, நல்லா வை, நல்லா வச்சுக்க. டிங்கு டிங்குன்னு ஆட்டி பாரு எப்படி இருக்குன்னு. பூ
பொட்டு
பொட்டு எங்க பொட்டு? இந்த ஆ ஒட்டு போட்டு சிக்கு சிக்குன்னு இருக்கு. இங்க அப்பாடி, ஏ அப்பா சூப்பரா இருக்கு, மின்னுது.
நல்லா இருக்குதுல்ல
பல பலன்னு மின்னுது.
நான் சொல்லணும், உங்க அண்ணன் தான் சொல்லணும். அண்ணன் எப்படி இருக்குண்ணே இருக்கு?
அண்ணே?
ஆ, நல்லா மின்னுது மின்னுது.
நல்லா இருக்குதா?
அண்ணே மச்சான் கேடுறா எப்படி இருக்குண்ணே?
ஆ, நல்லா மின்னுது.
மச்சான் பொட்டு எப்படி இருக்கு?
போட்டு நல்லா இருக்கு.
ஏ மச்சான் பொட்டு எப்படி இருக்குன்னு கேடுறா.
அங்கே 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 ஆக்கணும்.
ஐயோ அடிக்க கூடாது.
மச்சான் பொட்டு எப்படி?
சரி விடுங்க. அந்த
இந்தாங்க போங்க, வச்சுக்கோங்க. அடிக்க கூடாதா? உனக்கு சப்போர்ட் தான்டா. சரி சந்தோஷமா, அழகா இருக்கிய.
நல்லா இருக்கல்ல?
அம்சம் காவியான காவியா தான்.
ஆமா ஆமா,
எட்டு கண்ணு விட்டு எறியணும் அப்படித்தானே? எத்தனை பேர் லவ் பண்ண காவியா? இல்ல, அந்த பேச்சே இல்ல. நல்லா வளர்த்துருக்கேன், நல்லா வளர்த்துருக்கேன்.
நான் நல்ல பிள்ளை.
அண்ணன் நல்லா வளர்த்தானா?
எங்க அண்ணன் நல்லா என்னை வளர்த்துருக்காரு.
கண்டிச்சு வளர்ச்சானா? ஆ பரவாயில்ல. பிஸ்கட்ல வாங்கி கொடுத்தானா?
பிஸ்கெட், சாக்லேட், ஐஸ் வேணுங்கிறது வாங்கி தருவார்.
ஆ அவனுக்கு குடிக்கவே பார்த்தா எப்படி வாங்கி கொடுத்தான்?
குடிச்சாலும் பாசம் வாங்கி தருவார்.
ஆ ஏன்டா அழுகுற? அப்படி வாங்கி கொடுத்தியாடா?
சரி, ஐயா, நான் எங்கே போகிறது?
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ம்,
சரி சத்தியம் மட்டும் நேரம் போறீங்களா? எங்கே போறீங்க?
நான் எங்கே இருக்கோம் அங்கே போயிடுவேன்.
அங்கே போயிரு. பூ எடுத்து போட்டுங்க, போகும்போது எடுத்து போயிருங்க. பின்னோட எடுத்து எங்க எடுத்து பின்னோட வச்சுக்கோங்க.
எடுத்துருவா எடுத்துருவா.
இப்படியெல்லாம் பிஸ்கட் வாங்கி கொடுத்துருக்கடா நீனா. அது நீனாடா.
ம், இந்தாங்க, இங்கே வச்சிருவா.
பத் அஞ்சு வச்சு போகும்போது எடுத்துட்டு போயிருங்க. எடுத்து போயிருங்களா? இல்லை யாரும் கொடுப்போமா?
வேண்டாம், அது இங்கேயே இருக்கட்டும்.
வேண்டாம் வேணாம், அது இங்கே இருந்து போகும்போது எடுத்துக்கிறேன். சத்தியம் மட்டும் போயிடலாம்.
பொட்டு பொட்டு பொட்டு.
ஆ பொட்டை எங்கே வச்சுருங்க. ஆ ரைட், ஆ ரைட். நல்ல பட காவியா, நல்லா வளர்த்துக்கடா. அதுவும் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்துருக்க பாரு. முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா, பாலடி கருப்பமிழ சத்தியமா, பாலடி கருப்பமிழ சத்தியமா, இங்க கூப்பிடுற தேவமிழ சத்தியமா, இந்த பிள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
முக்காலி சத்தியமா, சமயபுரம் ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்ப மேலே சத்தியமா, பாலடி கருப்ப மேலே சத்தியமா, கூப்பிட்ற தெய்வங்கள் சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
முக்காலி சத்தியமா போயிடுறேன்.
அடுத்த ஆள் அடுத்த ஆள் அடுத்த டேய்.